ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்மளோட வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு அவங்களுடைய ஆசைக்காக தான் வெண்பாவை வந்து ஒரு அம்மாவாக நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பேராசை வந்து பெரு நஷ்டமாக ஆகிடும் போல இருக்கே. அப்படி என்ன நடக்குதுன்னு பார்க்குறீங்க. அவங்க இருந்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல அம்மாவும் அவங்க அப்பாவுக்கு ஒரு நல்ல மனைவியாகவும் அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு நல்ல ஃப்ரெண்டாகவும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஆசைப்பட்டா. ஆனால் அது எதுவுமே இப்போ நடக்காது போல இருக்கே. ஏன்னா அவங்கள வீட்டை விட்டு வெளியே துரத்த போகிறாங்க. ஆமாங்க, அப்படி என்ன நடந்துச்சு வெளியே துரத்துற அளவுக்கு அப்படின்னு தான் பார்க்குறீங்க. ராஜேஸ்வரியோட சதி வேலை எல்லாமே நிரந்தரமாக நடக்க போகுதுங்க. அது எப்படின்னா, நம்ம ராஜேஸ்வரியோட திட்டம் வந்து பழிக்கிற நேரத்தில் நம்ம ராஜேஸ்வரி நினச்ச மாதிரி நடக்கிற இதை வந்து இப்போ வந்து மல்லியை டைவர்ஸ் பண்ணுறது, அவங்க நினச்சதை எப்படியோ நடத்தி காட்டாங்களா சாமி, இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா ஒரு பக்கம் அப்படியே மனக்கோட்டை கட்டிட்டு இருக்கா. நீ என்னதான் மனக்கோட்டை கட்டினாலும் அதெல்லாம் நடக்க போகிறதில்ல, சரி சரி நீ எத்தனை நாளைக்கு இப்படி ஆசை வச்சுட்டு இருப்ப, கொஞ்ச நாளைக்கு அதை அனுபவிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளா பார்த்து அவளுக்கு விட்டு கொடுத்துருவான். அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, இந்த ராஜேஸ்வரிக்கு இப்போதான் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கு. ஏன்னா கோயில் சன்னதியிலே வச்சுக்கிட்டு நம்ம மல்லிக்கு டைவர்ஸ் நோட்டீஸை கொடுத்துட்றாரு. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்த மல்லிக்கு ஒரே ஷாக்கு. ஏன்னா அவங்க வந்து டைவர்ஸ் நோட்டீஸை கொடுத்துருக்காங்க. ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, கடவுளே இப்படியெல்லாம் நடக்கவே கூடாது, கடவுளோட சன்னிதானத்தில் வச்சு நமக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்குறாங்கன்னா அந்த அளவுக்கு நம்மளை பிடிக்காம போயிடுச்சா, இதுக்கெல்லாம் காரணமான அந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாலும் அவங்கள போய் என்ன கேட்க முடியும். சாதாரண சாதாரண குடும்பத்து பொண்ணு நம்ம மல்லி, அவங்க போய் அந்த இவங்கக்கிட்ட சண்டை பிடிக்க முடியுமா? அவங்க தான் ஓவராக பேசிட்டு இருக்காங்கன்னா நம்மளும் அதே மாதிரி பேசிட்டு இருக்க முடியாதுல்ல. அவங்க என்னதான் பேசினாலும் அதை வந்து கொஞ்சம் கூட காதில் வாங்காமல் அவங்க பாட்டுக்கு அமைதியாக தான் இருக்காங்க. ஏன்னா இதுக்கு மேலே பேசுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் ஒரு பக்கம் நம்மளுடைய வாழ்க்கை வந்து இப்படியே போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் இப்போ தான் கொஞ்சமாச்சும் சந்தோஷம் அனுபவிச்சிருக்கோம். சின்ன வயசுலேருந்து அவங்க அண்ணா கூட தான் இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு சந்தோஷம் அது குறை இல்லாமல் தான் இருந்தது. ஆனாலும் என்ன பண்ணுறது, அவங்களுக்குன்னு ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் ஒரு பிடிப்பு இதெல்லாம் தேவையில்லையா? அப்படிப்பட்ட வாழ்க்கையை வந்து கெடுக்கிற மாதிரியே யாராச்சும் ஒருத்தர் வந்துட்டு இருந்தா உங்களை மட்டும் என்னதான் பண்ணுவாங்க நீங்களே சொல்லுங்கள். அவங்களுடைய வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாயிட்டு இருக்கு. இதுதாங்க வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில பணம் இருந்தால் தான் நம்மளை மனுஷனாவே மதிக்கிறாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை ஒரு நாயை கூட மதிக்கிறதில்ல. நாயை கூட பங்களாவில் வச்சு அதுக்கு சோப்பு போட்டு குளிப்பாட்டுறது என்ன, டப்பில் குளிப்பாட்டுறது என்ன, காரில் கூட்டு போகிறது என்னன்னு என்னென்னவோ வாழ்க்கை. நாய்க்கு கிடைச்ச வாழ்க்கை கூட சாதாரண மனுஷனுக்கு கிடைக்கல பார்த்தீங்களா? அதுதாங்க இந்த உலகம். அப்படிப்பட்ட உலகத்தில் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால நம்ம வாயை மூணு எல்லாத்தையும் அடக்கி கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தாகணும். ஏன்னா அப்படிப்பட்ட வாழ்க்கையை வந்து நம்ம சிரமத்தோட தான் வாழ்ந்துட்டுருக்கோம். என்ன பண்ணுறது, நம்மளை விட ஒரு வேளை சோத்து கூட வழி இல்லாத எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அதை கம்பேர் பண்ணால் நம்ம மேலே இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம கடந்து போயிடணுங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நம்ம எல்லாருமே பழகிக்கணும். அதுதான் நம்மளுடைய தலை விதின்னு வந்து அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் இந்த விஜய் வந்து இனிமேல் நீ என் மூஞ்சிலேயே முழிக்கவே கூடாது, ஏன்னா உன்னை பார்த்த நாள்லேருந்து நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். இந்த வந்து மல்லின்ற ஒரு இதுக்காக நான் கூப்பிட்டு வரல, என் பொண்ணு வெண்பாக்கு அவ ஒரு அம்மா வேணும், அதுவும் இல்லாமல் கான்ட்ராக்ட் மூலமாக தான் உன்னை கூப்பிட்டு வந்தேன், அதே மாதிரி கான்ட்ராக்ட் மூலமாக உன்னை முடிச்சு விட்றேன். இன்னும் 3 மாதத்துக்குள்ளே நீ தயவு செஞ்சு எங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிடணும், இல்லைன்னு வச்சுக்கோயேன் உன்னால் நாங்கள் படுற சிரமத்துக்கு கொஞ்சம் கூட இதுவே இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் நாங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த வீட்டில் நிம்மதின்றது இல்லாமல் போயிடும். அதனால் நீயே புரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டு எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் இப்படி தான் நினைக்கிறீங்கன்னா அதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள். உங்களுடைய சந்தோஷம் தான் என்னுடைய சந்தோஷமும், அதனால் நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லி விட்டுறாங்க. அதுதான் இப்போ ஒரு பெரிய டார்கெட்டாக இருந்துச்சு நம்மளோட ராஜேஸ்வரிக்கு. அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணதை பெரிய பார்ட்டி வச்சு கொண்டாடணும், அந்த அளவுக்கு சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே குடுகுடுன்னு ஓடி போய் ராஜிக்கிட்ட, ஐயோ ரஞ்சி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன ராஜிமா வழக்கம் போல் மொக்க வாங்கிட்டு வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை நான் மொக்க வாங்கலை, அந்த மல்லி வந்து வீட்டை விட்டு வெளியே போகிறா, அந்த சந்தோஷத்தை உங்ககிட்ட சொல்லலாம் தான் நீ இப்படி செலுத்துக்கிறியே போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிறீங்க ராஜிமா, என்னால் சத்தியமாக நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆமாம் அவள் வந்து வீட்டை விட்டு வெளியே போகிறா. ஏன்னா இந்த கோவில் சன்னதியிலே வச்சுக்கிட்டு அவன் இருந்துக்கிட்டு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டான். அவன் இந்த 3 மாதத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். அந்த 3 மாதம் முடிஞ்சதோ டைவர்ஸ் நோட்டீஸை கொடுத்து அவளை வெளியே அனுப்பிச்சிடணும் அப்படின்னு இருந்திருக்கான். ஆனால் இவன் பண்ணுற டார்ச்சர் தாங்க முடியாமல் இப்போவே கொடுத்துட்டான். இந்த 3 மாதம் நீ வந்து உன் வீட்டில் இரு, நான் என் வீட்டில் இருக்கேன், இந்த 3 மாதத்துக்கு அப்புறமா டைவர்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு உன்னை வந்து நான் கழட்டி விட்ருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே கொல கொல கொலன்னு தனி தனியாக வந்துட்டுருக்கு. இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் இருந்தாலும் மல்லி மேலே விஜய்க்கு காதல் இல்லை, எதுவும் இல்லை, ஒரு சின்ன ஒரு இன்ட்ராக்ஷன் அவ்வளோதான். ஆனால் மல்லிக்கு அப்படி இல்லை, உயிரையே வச்சுருக்காங்க நம்ம விஜய் சார் மேலேயும் வெண்பா மேலேயும். அதை சுத்தமாக புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.